F-35 விமானங்கள் குறித்து இந்தியாவின் நிலை சரியே. பிரதமர் Narendra Modi சென்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் சென்றார். அமெரிக்க அதிபர் Donald Trump ஐ Modi சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகள் இடையிலான பாதுகாப்பு வர்த்தகம் மேலும் அதிகரிக்கும் என்றும், குறிப்பாக அமெரிக்காவின் அதிநவீன F-35 ரக போர் விமானங்கள் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என்றும் Trump தெரிவித்தார். இதையடுத்து இந்தியாவுக்கு லாக்ஹீட் மார்டினின் F-35 போர் விமானங்களை வழங்க அமெரிக்கா முன்வந்திருப்பது சீனா, பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய சவாலாக அமையும் என்று சில வெளிநாட்டு பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறினர். மேம்பட்ட வான் பாதுகாப்புக்கு உறுதியளிக்கும் ஒரு அற்புதமான தொழில்நுட்பம் இது என்றும் தெரிவித்தனர். இந்த போர் விமானம் தற்போதைய நவீன தலைமுறையின் மிகவும் மேம்பட்ட போர் விமானமாகவும் பாராட்டப்பட்டது. Trump இன் இந்தியாவுக்கான அறிவிப்பு F-35களை வாங்குவதற்கு இந்தியாவிற்கு வழிவகுப்பதாக செய்திகள் கூறின. இதையடுத்து ஆயுத சந்தையின் மணிமகுடமாக இருக்கும் அமெரிக்காவின் மிகச்சிறந்த விமானங்கள் வாங்கப்படுவது குறித்து இந்தியாவில் மிகுந்த உற்சாகம் ஏற்பட்டது. அதே சமயம் சீன படைகள் அதிவேகமாக நவீனப்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், இப்போது பாகிஸ்தான் அமெரிக்க முகாமிடமிருந்து விலகி சீன முகாமுக்கு மாறிய நிலையில் இனி அமெரிக்கா F-35 விமானங்களின் தரத்தை இன்னும் அதிகரித்து இந்தியாவுக்கு வழங்கும் என்றும் சில நிபுணர்கள் கூறினர். என்றாலும் அமெரிக்காவின் F-35 போர் விமானங்களை கையகப்படுத்துவது குறித்து ஊகமாக பேசப்படும் பேச்சுவார்த்தைகளில் இருந்து இந்திய அதிகாரிகள் விலகியே இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறுகையில், F-35 வாங்கும் விவகாரம் இன்னும் முன்மொழிவு நிலையில் உள்ளது என்றும் முறையான செயல்முறை எதுவும் தொடங்கப்படவில்லை என்றும் தெளிவுபடுத்தினர். அப்போதிலிருந்து இந்திய அதிகாரிகள் உடனடி கொள்முதல் பற்றியே பேச்சிலிருந்து தங்களை தூர விலக்கிக் கொண்டனர். இந்த விவகாரத்தை பின்னோக்கி பார்த்தால் அவர்கள் அவ்வாறு செய்தது சரிதான் என்று பேசப்படுகிறது. என்னதான் Trump இந்த விமானங்களை இந்தியாவுக்கு கொடுக்க அதிக ஆர்வத்தை காட்டியிருந்தாலும் India இன்னும் வெளிப்படையாக இதை வாங்கும் ஆர்வத்தை காட்டவில்லை என்றும், Trump சொன்ன பிறகு India இன்னும் தனது எண்ணங்களை வெளிப்படையாக அறிவிக்காதது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. காரணம், இந்த விமானத்தின் விலை இதுவரை எவருக்கும் India இதுவரை தராத அதிகபட்ச விலை என கூறப்படுகிறது. இதுபோன்ற பல காரணங்கள் இந்திய தரப்பில் இருந்தாலும் இறுதியில் விமானத்தை தேர்வு செய்யாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனமாக தெரிகிறது என சில பாதுகாப்பு நிபுணர்கள் உறுதியாக தெரிவிக்கிறார்கள். F-35 இப்போது அனைத்து வாங்குபவர்களுக்கும் கவலையை ஏற்படுத்துகிறது. இதில் உள்ள கில் ஸ்விட்ச் எனப்படும் கொலை ஸ்விட்ச் முதல் Trump இன் சில பிடிக்கத்தகாத நடத்தை வரை சில கவலைகள் இந்திய தரப்பில் உள்ளன. கடந்த சில வாரங்களாக ஐரோப்பாவில் உள்ள சில அமெரிக்க நட்பு நாடுகள் F-35 மீதான தங்கள் நம்பிக்கை மற்றும் விருப்பங்களை மறுபரிசீலனை செய்ய தொடங்கியுள்ளன. சமீபத்தில் போர்ச்சுகல் அமெரிக்காவிடமிருந்து பெற்ற F-16 ரக விமானங்களை F-35 விமானங்களாக மாற்றுவதற்கான திட்டங்களை பற்றி அமெரிக்காவிடம் விவாதித்து வருகிறது. இந்நிலையில் அதிபர் Trump இன் நாட்டோ மீதான நிலைப்பாடு மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கம் ஆகியவை நாட்டோ நாடுகளின் சூழலை மாற்றியுள்ளன. அமெரிக்காவின் சமீபத்திய நிலைப்பாடு குறித்து போர்ச்சுகல் அமைச்சர் கவலைகளை எழுப்பியுள்ளார். அடுத்து கனடாவில் புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதமர் மார்க் கார்னி $13 பில்லியன் செலவில் வாங்க திட்டமிட்டிருந்த F-35 கொள்முதல் ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்யப்போவதாக தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனி சமீபத்தில் மொத்தம் 35 F-35 விமானங்களை வாங்குவதற்கான ஆர்டர்களை அமெரிக்காவுக்கு வழங்கியிருந்தது. ஆனால் இப்போது தான் வழங்கிய ஆர்டரை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் விமானங்கள் குறித்து புதிய ஆய்வு மேற்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒரு டென்மார்க் நாடாளுமன்ற உறுப்பினர் சமீபத்தில் அவையில் பேசும்போது அமெரிக்க ஆயுதங்களை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும் என்றும் இதை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்றும் பேசியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் F-35 விமானங்கள் குறித்து ஓஹோ ஆஹா என பேசிய பேச்சுகள் அனைத்தும் கடந்த சில வாரங்களில் ஏன் இப்படி மாறிவிட்டது? காரணங்களில் ஒன்று, F-35 மிகவும் விலை உயர்ந்தது. ஒரு விமானத்தின் விலை 80 மில்லியனுக்கும் அதிகமாக உள்ளது. அதே சமயம் அதன் வாழ்நாள் முழுவதும் பராமரிப்பு செலவுகள் நூற்றுக்கணக்கான மில்லியன்களாகவும் இருக்கிறது. இந்த விமானத்தை மிகப்பெரிய பணக்கார நாடுகளே பராமரிக்க மிகவும் யோசிக்கின்றன. அது மட்டுமல்ல, அதன் கட்டுப்பாடும் ஒரு சாதாரண விஷயமல்ல. F-35 என்பது வெறும் விமானம் மட்டுமல்ல, அது ஒரு பறக்கும் தரவு மையம். அதன் தொடர்ச்சியான மென்பொருள் புதுப்பிப்புகள், பணி தொடர்பான கோப்புகள் ஆகிய செயல்பாடுகள் அனைத்தும் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள எக்லின் விமானப்படை தளத்தில் ஒரு பிரிவால் கட்டுப்படுத்தப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இந்நிலையில் இந்த விமானத்தை வாங்கி இயக்கும் நாடுகள் தாங்களாகவே சுயமாக எந்த மாற்றத்தையும் செய்து கொள்ள முடியாது. எந்த யோசனையையும் மேற்கொள்ள அமெரிக்க நிறுவனத்தால் தடை விதிக்கப்படுகிறது. உண்மையில் F-35 ஆபரேட்டர்கள் விமானத்தின் போர்க்கால செயல்திறனை உறுதி செய்வதற்காக எப்போதும் அமெரிக்க மேற்பார்வையை சார்ந்துள்ளனர். அமெரிக்கா எப்போதும் நம்பகமான கூட்டாளியாக இருக்கும் என்ற அனுமானத்தின் கீழ் சில நாடுகள் நிபந்தனைகளை ஏற்று இந்த விமானங்களை வாங்கியிருக்கலாம். ஆனால் Donald Trump இன் இரண்டாம் ஆட்சியில் இப்போது அந்நாடுகளுக்கு அமெரிக்கா மீது நம்பிக்கையை குறைத்துள்ளது. ரஷ்யா மீதான அவரது வெளிப்படையான அனுதாபம், நாட்டோவுடனான ஈடுபாட்டை சீர்குலைக்கும் அணுகுமுறை மற்றும் அவரது வரி மிரட்டல் ராஜதந்திரம், பிற நாடுகளின் தேசிய பாதுகாப்பு சொத்துக்களை அமெரிக்க கட்டுப்பாட்டுடன் இணைக்கும் அவரது சுயநலன்கள் அவர் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளன. ரஷ்யா மற்றும் நாட்டோ மீதான Trump இன் நிலைப்பாட்டை பற்றி ஐரோப்பிய நாடுகள் இப்போது எச்சரிக்கையாக உள்ளன. அந்நாடுகளுக்கு இது ஒரு மூலோபாய சிவப்பு கொடி. ஆனால் இந்தியாவின் இந்த விவகாரம் மிகவும் நுணுக்கமானது. ஐரோப்பியர் தலைவர்களைப் போல India ரஷ்யாவை ஒரு எதிரியாக பார்ப்பதில்லை. India ரஷ்யாவுடன் நீண்டகால பாதுகாப்பு உறவுகளை பேணுகிறது. மேலும் இந்திய படைகளில் உள்ள தற்போதைய முன்னணி விமானங்கள் Su-30 MKI உட்பட பெரும்பாலும் ரஷ்யாவை சேர்ந்தவை. இந்தியாவின் பாதுகாப்பு கணக்கீடு ரஷ்யாவுடன் இணைந்து சீனாவின் பிராந்திய உறுதிப்பாடு மற்றும் பாகிஸ்தானின் ராணுவ நிலைப்பாட்டால் அதிகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ஆயுத ஒப்பந்தங்கள் எவ்வளவு ஆழமான சிக்கலாக மாறும் என்பதை கடந்த கால அனுபவம் எடுத்துக்காட்டுகிறது. உதாரணமாக பாகிஸ்தான் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-16களை இறுக்கமான கட்டுப்பாடுகளின் கீழ் இயக்குகிறது. பயங்கரவாத எதிர்ப்புக்கு மட்டும்தான் அவை பயன்படுத்தப்பட வேண்டும் என அமெரிக்கா வற்புறுத்துகிறது. வேறு நோக்கங்களுக்காக அவற்றை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் சீனா தயாரித்த F-17 உட்பட எந்த விமானங்களுடனும் F-16 விமானங்களை கூட்டு ராணுவ பயிற்சிக்கு உட்படுத்தக்கூடாது என சீன விமானங்களுடன் அவற்றை நிறுத்துவதற்கு கூட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற கட்டுப்பாடுகளை பெற இந்தியாவுக்கு விருப்பமில்லை. மேலும் பிரெஞ்சு ரஃபேல் விமானங்கள், ரஷ்ய சுகோய்ஸ் விமானங்கள், உள்நாட்டு தேஜாஸ் ஜெட் விமானங்கள் மற்றும் பழைய மிராஜ் 2000கள் உள்ளிட்ட இந்தியாவின் ஏற்கனவே பன்முகத்தன்மை கொண்ட விமான கடற்படையில் F-35 மேலும் ஒரு சிக்கலான அடுக்கை சேர்க்கும். முற்றிலும் புதிய அமைப்பு ஒருங்கிணைப்பது பராமரிப்பு மற்றும் பணி இயங்குத்தன்மையை பாதிக்கும் என India கருதுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை F-35 பெறுவது தொடர்பாக தீவிரமாக பரிசீலிக்கவில்லை. F-35 விமானங்களை பற்றி உலகளாவிய உணர்வுகளை India உணர்ந்துள்ளது. எனவே இதை ஒரு தவறவிட்ட வாய்ப்பு என India வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. விமானத்தின் அதிக விலை, அமெரிக்காவிலிருந்து வரும் பலவித கட்டுப்பாடுகள் போன்ற பலவித காரணங்களால் F-35 கொள்முதல் திட்டத்தை India வெகு தூரத்தில் வைத்துள்ளது. தள்ளி வைக்கும் இந்த முடிவு புத்திசாலித்தனமானது என்றே தோன்றுகிறது என்றே வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.